بسم الله الرحمن الرحيم.
கனவுகளிலே பெரியார்கள் வருகிறார்கள், கனவுகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள், கனவுல எங்களுக்கு அதை சொன்னார்கள், கனவுல எங்களுக்கு இதை சொன்னார்கள், கனவுல ஆபரேஷன் பண்ணினார்கள், கனவுல வந்துதான் இந்த தர்காவை கட்ட சொன்னார்கள், இந்த மாதிரியான ஒரு வாதங்களை வைத்து இது சரிதான, கனவுல தானே வந்து அவங்க தான் அவுலியா தானே சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே சொல்றாங்க என்று சொல்லி இதை நியாயப்படுத்தக்கூடியதை நம்ம பரவலாக பார்க்கிறோம். ஏன்னா குர்ஆன்ல இருந்து அவங்களுக்கு ஆதாரம் காட்ட முடியலை என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனையிலிருந்து ஆதாரம் காட்ட முடியலை என்று சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுலே வந்து எங்களுக்கு சொல்லிட்டாங்க, அது ஆதாரம். குர்ஆன்ல இருந்து நேரா காட்ட முடியல, ஹதீஸ்ல காட்ட முடியலன்ற உடனே கனவுல ஹதீஸ் வந்துச்சுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கனவின் மூலமாக எங்களுக்கு அதை சொன்னார்கள், இதை சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் சொல்லுவாங்க, இமாம்களையும் சொல்லுவாங்க, பெரியார்களையும் சொல்லுவாங்க, மகான்களையும் சொல்லுவாங்க. இப்படி அட்ரஸே இல்லாமல் ஒரு பத்து சதவிகித தர்காக்களுக்கு வந்து கனவு தான் காரணமா இருக்கும். ஒரு இடத்துல திடீர்னு தர்கா கட்டுவான், என்னப்பா இங்க யாரும் வாழவே இல்லையே, எப்படி தர்கா கட்டுற? இல்ல கனவுல ஒரு பெரியார் வந்தாங்க, நான் இந்த இடத்துல அடங்கி இருக்கிறேன்னு சொல்ற. அவர் வந்து கனவுல வந்து சொல்றாராம், நான் இந்த இடத்துல வந்து அடங்கி இருக்கிறேன் என்று அந்த பெரியார் சொன்னாரு, அதுக்காக தான் நாங்க இந்த தர்காவை கட்டுறோம். பெரியாரே வந்து மெனக்கெட்டு சொல்லும் பொழுது நாங்க எப்படி அதை மறுக்கிறது? இப்படி சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். கனவு பற்றி அறியாமையில் இருக்கிற காரணத்தினாலதான் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முதலாவதாக கனவை பொறுத்த வரைக்கும் நபிமார்கள் அவங்களுடைய கனவுகள், நபிமார்கள் இல்லாத மற்றவர்களுடைய கனவுகள் என்று இரண்டு வகையாக கனவுகளை நம்ம பிரிக்கலாம். மார்க்கம் பிரிக்கிறது. நபிமார்களுக்கு அல்லாஹ் கனவுல வந்து ஒரு செய்தியை சொல்வானேயானால் அது வந்து வஹி, அது அல்லாஹ்விடமிருந்து வர்றது. கனவின் மூலமாக அல்லாஹ்வே சில செய்திகள் என்ன செய்வான், சட்டங்களை கூட கொடுப்பான் நபிமார்களுக்கு. அவங்க நபிமார்களா இருக்கிற காரணத்தினால இது இறைவனிடமிருந்தான் வந்திருக்கிறது. சைத்தான் போய் கனவுல விளையாட முடியாது. நபிமார்களுடைய கனவுகளை அல்லாஹ் காப்பாற்றுவதற்காக வேண்டி என்ன செய்யறான், சைத்தான்கள் கனவுல வராமல் அல்லாஹ் ஆக்கி இருக்கிற காரணத்தினால அவங்க கனவின் வழியாகவே நிறைய சட்டங்களை வந்து பெற்றுக் கொள்வார்கள். ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, அவ்வளவுமா புதிய பிகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருய சாலிஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பத்துல வஹி வர்றதற்கு முன்னாடி அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து வந்த செய்திகள் எல்லாம் நல்ல கனவுகள் வழியாகத்தான் வந்தன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பதாவது வயசுல நபியாக ஆவதற்கு நெருக்கமான அந்த கட்டத்துல அந்த ஹிரா குகையில இருக்கும் பொழுதும் அதுக்கு முன்னாடி என்ன செய்யும், ஒரே இறைவனைத்தான் வணங்கணுங்கிற இந்த கருத்து கனவின் வழியாக உங்க உள்ளத்துல எல்லாம் போட்டுட்டே இருப்பான். மக்களுடைய நடவடிக்கை எல்லாம் சரியில்லை, ஒரு இறைவனைத்தான் வணங்கணும், சிலைகளை வணங்கக்கூடாது, மனிதர்களை வணங்கக்கூடாது, வேற எந்த படைப்புகளையும் வணங்கக்கூடாது, படைத்த இறைவனைத்தான் வணங்கணும். இந்த கருத்துக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கனவின் மூலமாகத்தான் வந்தன என்று ஆயிஷா நாயகி அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். கனவில் கட்டளை கூட வருகிறது. எப்படி கட்டளை வரும்னு கேட்டா, இப்ப நம்ம ஹஜ்ஜி பெருநாள்ல குர்பானி கொடுக்குறோம், எல்லாருக்கும் தெரியும். இந்த குர்பானியுடைய பேசிக் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளையை இறைவனுக்காக அறுத்து பலியிடுவதற்காக தயாராகிறார்கள். அவங்க மகனும் அதுக்கு உடன்படுகிறாரு. அறுக்கிற நேரத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், ஒரு ஆட்டை அனுப்பி, வேணாம், நீ குழந்தையா இருக்க வேண்டியதில்லை, உன்னுடைய தியாகத்தை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் என்று அல்லாஹ் வந்து அது ஒரு ஆட்டை அனுப்புறான். அந்த ஆட்டை அவங்க அறுத்த அடிப்படையில் நாமளும் என்ன செய்யறோம், அந்த தியாகம் பண்ற விதமாக குர்பானி கொடுத்து வருகிறோம். இந்த கட்டளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி வந்தது? அவங்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டு உன் பிள்ளைய கொண்டு அருன்னு உத்தரவு போட்டாங்கன்னு அப்படி போடல. எப்படி அந்த கட்டளை வருகிறது என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க மகன்கிட்ட பேசின ஒரு உரையாடலை முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி ரெண்டாவது வசனத்தில் இருந்து அல்லாஹ் சொல்றான். நூத்தி ரெண்டு நூத்தி மூணு வரிசையா வருது. அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா மகன்கிட்ட சொல்றாங்க, யா புனைய, அருமை மகனே, அதாவது அறுப்பதற்காக வேண்டி புள்ளைய அழைச்சிக்கிட்டு போக போறாரு இல்லையா, அந்த டைம்ல என்ன செய்யறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன்கிட்ட போய் பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? யா புனைய, அருமை மகனே, இன்னி அராபில் மனாமி, கனவுல நான் பார்த்தேன், அன்னி அதுபகுக்க, உன்னை நான் அறுத்து பலியிடுவது போல கனவில் நான் கண்டேன், ஃபந்தூர் மாதா தரா, உன் அபிப்பிராயம் என்னன்னு நீ சொல்லு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகன்கிட்ட கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க? அல்லாஹ் வந்து நேரடியா என்னிடத்துல பேசி உத்தரவு போட்டான் என்று அவங்க சொல்லவே இல்லை. அல்லது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போன்ற வானவர்கள் வந்து உங்க பிள்ளையை அறுத்து பலியிடுங்க என்று கட்டளை வந்தது என்றும் அவங்க சொல்லவில்லை. மகனிடத்துல எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னி அராபில் மனாமி, கனவுலதான் நான் பார்க்கிறேன், அன்னி அது பகக்க, உன்னை அறுக்கிற மாதிரி நான் கனவு காண்கிறேன், இந்த கனவின் மூலமா அல்லாஹ் என்ன செய்யறான், அறுக்க சொல்லி எனக்கு உத்தரவு போடுறான்னு நான் புரிந்து கொள்றேன், நீ என்ன கருதுகிறாய், ஃபந்தூர் மாதா தரா அப்படின்னு கேட்கிறாங்க.
அதுக்கு அவர் சொல்றாரு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, வாப்பாட்ட தகப்பனார்ட்ட சொல்றாங்க, யா அபத்தி ஃபஅல் மா தூமர், தந்தையே உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் செய்யுங்கள். கட்டளையை இடல, கட்டளைங்கிறாரு. கனவுலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்களே தவிர அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாவிடமிருந்து என்ன செய்யல, வாய்மொழியாக உத்தரவு எதுவும் வரவில்லை. அப்படி வராம இருந்தும் கூட மகன்கிட்ட கேட்டவுடனே மகன் மகன் நபி தானே, மகன் என்ன சொல்றாரு, யா ஆபத்தி என் தந்தையே, இஃப் அல் மாத்து உமர், உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் செய்யுங்கள். அப்ப கட்டளைன்னு விளைவிக்கிறாங்க. கனவில் தான் ஒரு காட்சி வருகிற, அறுக்கிற மாதிரி ஒரு காட்சியை காட்டுகிறான். அது எதுக்கு அல்லாஹ் காட்டுறான்னு நபிக்கு புரிகிறது. இதன் மூலமா அல்லாஹ் வந்து இதை செய்யின்னு நம்மள்ட்ட சொல்கிறான், இதை செய்யுமாறு நமக்கு உத்தரவு போடுகிறான் அவரும் புரிந்து கொள்கிறாரு, அவங்களுடைய மகனும் புரிந்து கொள்கிறார். ச தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மின சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக நீங்கள் பார்ப்பீர்கள், நான் பதற மாட்டேன், தாராளமா என்னை நீங்கள் அறுத்து பலியிட்டுக்கலாம், உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி ரெண்டு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கடைசியா அந்த அறுக்கிற அளவுக்கு எல்லாம் அவங்களை கீழே தள்ளி கத்தியை வச்சு அறுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நிறுத்திட்டானா? நிறுத்திட்டு அல்லாஹ் சொல்றான், யா இப்ராஹிம் கத் சத்தக்தர் உயா, நீ கண்ட கனவை மெய்யாக்கி விட்டாய், உண்மைப்படுத்தி விட்டாய். இன்னா கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு இப்படித்தான் நாம கூலி கொடுப்போம் என்று அல்லாஹ்வும் அந்த கனவு என்னுடைய கட்டளை தான் ஒத்துக்கிறான். முப்பத்தி ஏழாவது சூறாவில் நூத்தி அஞ்சாவது வசனத்தில் இது இருக்கிறது. அப்ப நபிமார்களுக்கு அல்லாஹ் வந்து கனவின் மூலமாக சிலதை காட்டினால் அது ஒரு கட்டளையாகவே இருக்கும். அது அல்லாஹ் செய்ய சொல்வதை கனவுலையும் காட்டுவான். இந்த மாதிரியான பாதுகாப்பு நபிமார்களுடைய கனவுகளுக்கு இருக்கிறது. நபிமார்கள் கனவில் அல்லாஹ் காட்டுவதை என்ன செய்தான், நபிமார்கள் கனவுல வரமாட்டான். அப்ப நபிமார்களுடைய கனவுல அல்லாஹ் வந்து எதையாவது காட்டி அதை வந்து அவர்கள் செய்வார்களேயானால் அதை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்க கனவில் வருவதை செய்ய முடியுமா? இது நபிக்கு ஆதாரம் கிடைத்து விட்டது. நபிமார்களுடைய கனவுகள் வந்து வஹி என்பதற்கு ஆதாரம் இப்ப இருக்கிற இந்த முப்பத்தி ஏழாவது சூறாவுலேயே நீங்கள் ஆதாரமா எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் ரசூலுல்லாவுக்கு வஹியடிய இந்த கனவின் மூலமாகத்தான் செய்திகள்லாம் வந்தன என்று ஆயிஷா நாயகி சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம்.
الله أكبر الله أكبر.